Hello everyone, this is Purushottam from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிஃப்டி எப்படி முடிஞ்சிருக்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று போட்டு வச்சு இந்த சப்போர்ட்டை வந்து பிரேக் ஆகிருக்கான். பட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சப்போர்ட் இருக்குல்ல, அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு இருக்குல்ல, அது நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி வந்துட்டு கூட திருப்பி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் நிஃப்டியோட டேவோட இது ஃபைவ் மினிட்ஸில் எப்படி நடந்திருக்குன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க், அவன் பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டான சப்போர்ட்டில் தான் இருக்கான். ஸோ நாளைக்கு இல்லைன்னா இந்த ட்ரெண்ட் லைன் இதை இதை டச் பண்ணிவிட்டு கூட நாளைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா எப்படியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட நிலைமை. ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்துருவோம். ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டவுன் ட்ரெண்ட் சேனலில் வந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ அதுதான் அது ஒரு இதுவாக இருக்குது. ஸோ ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தோம்னா ஒரு நல்ல டவுன் ட்ரெண்ட் அப்படியே இதே சேனலில் போயிட்டுருக்கான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நாளைக்கு இதை உடைக்காத வரைக்கும், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உடைக்காத வரைக்கும் நிஃப்டி வந்து புல்லிஷ் பியரிஷ் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ இதை தாண்டினா தான் புல்லிஷ் கண்ட்ரோலுக்கு மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு இன்டர்டே யாராவது பண்ணுறதா இருந்தால் இந்த கோடை வச்சு போட்டு வச்சுட்டு ட்ராக் பண்ணுங்கள். ஸோ இதை பிரேக் பிரேக் பண்ணால் போங்க. ஸோ இல்லைன்னு நினச்சிங்க இதே இது சைடுக்குள்ளே இப்படி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க இதேக்குள்ளே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா அதேமாதிரி தான் இருக்கான். ஸோ அவனும் அதே டவுன் ட்ரெண்ட் சேனலில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கான். ஸோ இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடி இதேமாதிரி டவுன் ட்ரெண்ட் சேனலில். ஸோ இது எவ்வளோ நாள் இப்படி தொடர போகுதுன்னு தெரியல. ஸோ பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ப்ரீவியஸ் ஹை, அதாவது நாற்பத்தி எட்டாயிரம், இந்த நாற்பத்தொம்பதாயிரம் தாண்டாத வரைக்கும் ஸ்டாக் பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டி பார்த்திங்கன்னா பியரிஷ் கண்ட்ரோலில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிஃப்டி ஐடி, அவன் கொஞ்சம் இன்றைக்கி செல்லிங் வந்திருக்கான். பியூசி பேங்க் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஏறினானுங்க, திருப்பி கீழே கொண்டு வந்துட்டானுங்க. ஸோ இது இங்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை, இங்கே பாருங்கள் கீழே கொண்டு வந்திருக்கானுங்க. இதுக்கு மேலே ட்ராவல் ஆயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். நேற்று வச்சுருந்தாங்களே அதேமாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இறக்கியிருக்கானுங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி, அவன் பார்த்தீங்கன்னா கீழே இதேக்குள்ளே தான் இருக்கான். ஸோ இதை தாண்டாத வரைக்கும் எஃப்எம்சிஜி வந்து இதுவாக்காது, ஸோ செல்ஃப் எடுக்காது. நிஃப்டி விக்ஸு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பாருங்களேன், இன்றைக்கும் கொஞ்சம் லைட்டாக ஏற்றிருக்கானுங்க. ஒவ்வொரு நாளும் பாருங்களேன், இங்கேருந்து பாருங்களேன், மே எயிட்டீன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டே இருக்கானுங்க. ஸோ இது எவ்வளோ தூரம் போகுன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் தான் ஸ்டாக் அனலைஸ் போயிடுவோம். ஸ்டாக் அனலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அசார் இன்ஜினியரிங் அவன் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லாவே ஏறி இருக்கான். ஸோ பக்காவாக இன்றைக்கி ஏறி இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அந்தளவுக்கு மூவ்மெண்ட் இல்லை. பட் நிஃப்டி இன்றைக்கி செல்லிங்கில் இருந்தனால இதுவும் கொஞ்சம் லைட்டாக தான் இருந்திருக்கு. ஸோ பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான ஒரு ட்ரெண்ட் லைனை தட்டுட்டு திருப்பியும் டச் ஆகிருக்கு. இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
அட்ஜஸ்ட் பண்ண போகிறாங்க, ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இவன் ஒன் நைன்ட்டி ஒன் கிராஸ் ஆனால் கொஞ்சம் கா இது பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல ரேலி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்போலோ மைக்ரோ சிஸ்டம், அவனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கீழே இறக்கியிருக்கானுங்க. இரிடா அவன் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டில் இருக்கான். ஸோ இந்த சப்போர்ட்டில் இருக்கான். ஸோ பாப்பா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். டெக்ஸ்மோ ரயில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஏறி இருக்கான். ஸோ இன்றைக்கி அதை பிரேக் பண்ணியிருக்கான். ஸோ பார்க்காம விட்டுட்டேன், பார்த்துருந்தேன்னா நான் இது பண்ணியிருக்கலாம். நாளைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அவன் ஏறுவான். இது வரைக்கும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஆர்பி இன்ஃப்ரா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏறி இருக்குது. அந்த ட்ரெண்ட் லைன் மேலேயே தான் இருக்கான் பாருங்கள். இந்த போட்டு வச்சிருக்க ட்ரெண்ட் லைன் இதை ரீட்ரேஸ் பண்ணுறதா நம்ம இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இர்கான், இர்கான்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட்டில் தான் இருக்கான், சப்போர்ட்டில் தான் இருக்கான். ஸோ இதை இப்படி எடுத்தால் கூட இந்த சப்போர்ட் இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு திருப்பிடும். சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல் அவங்க லைட்டாக ஒரு புல்லிஷ் மாரி தான் இருக்குது. பட் ஆனால் இன்னும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை நானூற்றி ஆறு அதுக்கு மேலே போனான்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது. ஸோ அதை இது பண்ணிக்கலாம். என்பிசிசி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கீழே வந்துருக்கு. பட் இருந்தாலும் அந்த ட்ரெண்ட் லைன் மேலேயே தான் இருக்கான். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஐஓபி, ஐஓபியும் கிட்டத்தட்ட அதே ட்ரெண்ட் லைன் மேலேயே தான் இருக்குது. ஸோ ரீட்ரேஸ்மெண்ட் கூட நடக்கலாம். இப்படி வந்துட்டு கூட திருப்பி கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ பார்ப்போம், இன்னொரு நாலு நாள் தானே இருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நாள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks. And எப்போவுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணிடலாம். ஸ்டாக்கை வந்து ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். யூடியூப்பில் யாரும் பண்ணல, அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Thanks for that.